ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம் வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணுங்க. வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் வந்து நம்ம வதக்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிறோம். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா வதங்கணும். வெண்டைக்காய் சூப்பராக வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். காரத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அக்ஷா, வெண்டைக்காய் பொரியல் எப்படி இருக்குது?
அத்தை, வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.